பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய பழைய கார்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தின் அருமை பெருமைகளை இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் திருச்சியில் விண்டேஜ் கண்காட்சி தொடக்கம். ஏராளமானோர் ஆர்வமுடன் வருகை தந்து பார்வையிட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்ற வண்டிகளை பார்த்தது நல்ல அனுபவம் கிடைத்தது என பார்வையாளர்கள் கருத்து. திருச்சியில் டிஜே அழகேந்திரன் தனியார் ஆட்டோமொபைல்ஸ் நிறுவனம் சார்பாக திருச்சி பறவைகள் சாலை பகுதியில் பழைய கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களின் கண்காட்சி இன்று முதல் தொடங்கியது. இதில் நாடு சுதந்திரமடைந்த நாட்களில் வந்த கார் முதல் பழைய கார்கள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆறு கார்களும் அறுபத்தி ஆறு இருசக்கர வாகனங்களும் மற்றும் பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ரேடியோ, தொலைபேசி, கடிகாரம், அழகு சாதன பொருட்கள், நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் உள்ளிட்டவை இடம்பெற்றிருந்தன. இந்த கண்காட்சி பொதுமக்கள் இலவசமாக பார்க்க திறந்து வைக்கப்பட்டது. இதில் ஏராளமான பார்வையாளர்கள் கலந்து கொண்டு பழங்காலத்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களை ஆர்வமுடன் பார்த்து ரசித்தனர். இந்த கண்காட்சி வரும் நாட்களில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை பொதுமக்கள் இலவசமாக பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் வெங்கடேஷ் துரை கூறுகையில், ஒன்பது வயதில் ஒரு ஆசை உருவானது. அந்த ஆசையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து பழைய வாகனங்களை சேகரிக்க தொடங்கியதாகவும், அன்றிலிருந்து இருபத்தி எட்டு வருடங்கள் சுமார் அறுபத்தி ஆறு பழைய இருசக்கர வாகனங்களை சேகரித்து வைத்திருப்பதாகவும் தெரிவித்தார். இதில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் மைசூரில் நிறுவனம் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மூடிவிட்டார்கள். அந்த முப்பத்தி ஏழு வருடத்தில் ஜவா பைக்கில் உள்ள இருபத்தி எட்டு மாடல்களை சேகரித்து இங்கு இருப்பதாக தெரிவித்தார். இந்த மோட்டார் பைக்குகளை பராமரிப்பதற்காக அனுபவம் வாய்ந்த மெக்கானிக்குகளை கொண்டு அதன் ஒரிஜினாலிட்டி மாறாமல் உருவாக்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுத்து உள்ளோம் என்றார். வரும் நாட்களில் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அவர்கள் நேரடியாக இங்கு வந்து பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த கண்காட்சியிலேயே மிக பழமையான வண்டியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்ற எம்டியு நானூத்தி ஐம்பத்தி ஏழு முழுவதும் ராடிலேயே தயார் செய்த வண்டி பொது மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது என்றார். இருசக்கர வாகனத்தில் தீராத ஈர்ப்பு கொண்ட பார்வையாளர் பாலாஜி கூறுகையில், இதுபோன்று பழங்காலத்து பைக் கண்காட்சி சென்னை, கோவை, நீலகிரி போன்ற மாவட்டங்களில்தான் நடைபெறும். தற்போது திருச்சியில் நடந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக, இங்கு வைக்கப்பட்டிருக்கின்ற கார் மற்றும் பைக்குகளை பார்க்கும்போது நல்ல அனுபவம் கிடைத்ததாகவும், பழங்காலத்து பைக்குகளின் வரலாற்றுகளை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் சிறுவயது ஞாபகங்கள் வந்ததாகவும் தெரிவித்தார்.